நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சித்தையன்கோட்டையில் உங்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 1 முதல் 9 வார்டுகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு உங்களுடன் முதல்வர் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி துவக்கி வைத்தார். முன்னதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களை கட்சி நிர்வாகிகள் பொன்னாடை போத்தி வரவேற்றனர். ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன் மற்றும் சித்தையன்கோட்டை பேரூராட்சி தலைவர் போதும் பொன்னும் முரளி, செயல் அலுவலர் ஜெயமாலு மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் தேவைகள் சார்ந்த மனுக்களை பெற்று ஒரு சில மனுக்கள் மீதான தேவைகளை உடனுக்குடன் தீர்வு ஏற்படுத்தி தந்தனர். மேலும் மனு பெற்றதற்கான ஒப்புகை சீட்டுகள் வழங்கியதுடன் 30 நாட்களுக்குள் மனுக்கள் மீது தீர்வு ஏற்படுத்தி தரப்படும் என பதிவு செய்யப்பட்ட கைபேசிகளுக்கு குறுந்தகவல்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. நடைபெற்ற முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் திமுக ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன் உட்பட கட்சி நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், முன்னணி உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin.